தன்னுடைய MLA பதவி தனக்கு வேண்டாம் அப்படின்னு துச்சம் என தூக்கி எறிஞ்ச அதிமுகவின் மூத்த தலைவரான sengottaiyan அவர்கள். ஸோ sengottaiyan அவர்கள் தன்னுடைய பதவியை வேண்டாம் அப்படின்னு இன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டு vijay அவருடைய தமிழக வெற்றி கழகத்துல அதிகாரப்பூர்வமா தற்போது sengottaiyan அவரு இணைஞ்சிருக்காரு. ஸோ sengottaiyan அவர் இணைஞ்ச உடனே அவரை பார்த்த vijay அவர்கள், அதே போல விஜயை பார்த்த sengottaiyan இரண்டு பேருமே இன்னைக்கு கட்டி பிடிச்சி தழுவிருக்காங்க. அவங்க இரண்டு பேருடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காங்க. முக்கியமா இந்த சம்பவத்தால தற்போது அதிமுக அவங்க தான் ரொம்ப பெரிய அளவுல அதிருப்தி அடைஞ்சிருப்பாங்க. ஏன்னா sengottaiyan எம்ஜிஆர் அவருடைய காலத்துல இருந்து அதிமுகவுல இருக்கிற முக்கிய நிர்வாகி, முக்கிய நபர் அவரு அதிமுகவை பொறுத்த வரைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நபர் அதிமுகவை விட்டு வெளியே போறாரு அப்படின்னா நிச்சயமா எடப்பாடி அவருக்கு ரொம்ப பெரிய அதிருப்தி தான் அதன் காரணமா. ஆனா இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர் மட்டும் அதிர்ச்சி அடைய போறதில்ல, அவருக்கு எதிர்கட்சியாக இருக்கிற திமுக அவங்களுமே தற்போது இங்க sengottaiyan vijay அவருடைய கட்சியில போய் இணைஞ்சிருக்கிறது திமுக அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப பெரிய அதிர்ச்சியை தான் தற்போது கொடுத்திருக்கு. ஸோ இதுதாண்டா vijay அவருக்கு கிடைச்ச மிகப்பெரிய முதல் வெற்றி அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லாருமே மகிழ்ச்சியா sengottaiyan அவர் வந்து இணைஞ்சிருக்க இந்த தருணத்தை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமா நம்ம தமிழக அரசியல் களமே sengottaiyan அவர் ஒருத்தரால தற்போது மாற இருக்கு. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெளிவா டீட்டெயிலா இந்த வீடியோவில பார்க்கலாம். sengottaiyan எதுக்காக ராஜினாமா பண்ணியிருக்காரு, எதுக்காக அவர் vijay கிட்ட போய் இணைகிறாரு, இதன் காரணமா பாதிக்கப்பட போறது அதிமுக மட்டும் கிடையாது, திமுக தான். ஸோ இது எல்லாத்துக்கான விளக்கம் தகவல் எல்லாமே வெளியாகி இருக்கு. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெளிவா இந்த வீடியோவில் இப்ப பாத்திரலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. ஸோ sengottaiyan அப்படின்னா இப்ப இருக்கிற டுவெண்ட்டி கிட்ஸ் அவங்க எல்லாருக்குமே அரசியல் தெரிஞ்சிருக்க டுவெண்ட்டி கிட்ஸ் யாருக்குமே sengottaiyan அவர்களை பத்தி பெருசா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா sengottaiyan அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி துவங்கின அதிமுக அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் அதிமுகவுல இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவரை விட மூத்த நிர்வாகி அதிமுகவுல sengottaiyan அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மூத்த நிர்வாகியா இருக்கிறவர் தான் sengottaiyan அவர்கள். ஸோ இத்தனை வருடமா அதிமுகவுல இருந்த sengottaiyan அவர்கள் கடந்த சில வருஷமாகவே எடப்பாடி எப்ப அவர் அதிமுக தலைமை பொறுப்பு எடுத்துக்கிட்டு பொதுச் செயலாளர், அதுக்கப்புறமா இங்க ஆட்சியிலுமே அவர் அதிகாரம் செலுத்தினாரோ அப்ப இருந்தே sengottaiyan அவருக்கும் எடப்பாடி அதே போல இரண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடு சம்பவங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் என்னமோ பாத்தீங்கன்னா அவ்வப்பொழுது வெளியே வந்துகிட்டே தான் இருந்துச்சு. சமீபத்துல கூட sengottaiyan அவர்கள் நேரடியாக எடப்பாடி அவர் மேல தான் ரொம்ப அதிருப்தியாகவும் கோபமாகவும் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான நேரடியான எதிர்ப்பை வெளிப்படுத்துற மாதிரியான ஒரு டைரக்டான பிரஸ் மீட்டை கூட sengottaiyan அவர்கள் கொடுத்திருந்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
ஸோ இந்த நேரத்துல தான் அதிமுக அவங்கள நேரடியாக எதிர்க்கக்கூடிய அந்த களம், அந்த நேரத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்திருக்காரு sengottaiyan அவர்கள். அதே போல தமிழகத்துல எலெக்ஷன் நடக்கிறதுக்கும் இன்னும் சரியா ஆறு மாச காலம் மட்டுமே இருக்கு. இந்த நேரத்துல நம்ம அதிமுக மேல எதிர்ப்ப, முக்கியமா எடப்பாடி அவர் மேல எதிர்ப்பை வெளிப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்க sengottaiyan அவர்கள் அவர் கட்சியை விட்டு வெளியே வந்தார்னா கண்டிப்பா sengottaiyan அவருக்கு நூறு சதவீதம் மதிப்பு மரியாதை தரக்கூடிய ஒரு கட்சியில தான் இணையணும் அப்படின்னு sengottaiyan அவர்கள் முடிவு பண்ணி வச்சிருந்திருக்காரு. இதன் காரணமா ஏற்கனவே இரண்டு பேருக்கும் இடையே, அதாவது தமிழக வெற்றி கழகம் அதே போல sengottaiyan இரண்டு பேருக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. தமிழக வெற்றி கழகத்துக்கு நீங்க வரீங்களா அப்படிங்கிற பேச்சுவார்த்தை மாதிரி நடந்திருக்கு. சோ அந்த பேச்சுவார்த்தை நல்லபடியா நிறைவடைஞ்சதை தொடர்ந்து இன்னைக்கு sengottaiyan அவர்கள் நேரடியாக தன்னுடைய அந்த எம்எல்ஏ பதவியை அவரு ராஜினாமா பண்றாரு. சபாநாயகர் அவர் கிட்ட போய் நேரடியாக பார்த்து தன்னுடைய எம்எல்ஏ பதவியை நான் ராஜினாமா செய்யறேன் அப்படின்னு sengottaiyan அவர்கள் அவருடைய அந்த ராஜினாமா கடிதத்தை தன்னுடைய கையாலேயே எழுதி அப்பாசாமி அவர்கிட்ட கொடுத்து தன்னுடைய அந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ண கையோட தொடர்ந்து இங்க தமிழக வெற்றி கழகம் vijay அவர்களையுமே நேரடியாக சந்திக்க வந்திருக்காரு sengottaiyan அவர்கள். சோ sengottaiyan அவரை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா vijay அவர்களும் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு. இங்க sengottaiyan அவருமே vijay அவரை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சு இரண்டு பேருமே கட்டி பிடிச்சி, அதாவது ஏற்கனவே இரண்டு பேருமே பார்த்து பழக்கப்பட்டவங்க பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்ச நண்பர்கள் மாதிரி இரண்டு பேருமே கட்டி பிடிச்சி ரெண்டு பேருமே மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காங்க. சோ யாருமே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இன்னைக்கு நம்ம தமிழக அரசியல் களத்துல நடக்கும் அப்படின்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. sengottaiyan அவர்கள் எடப்பாடி அவர் மேல அதிருப்தியில இருக்காரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். கடந்த ஒரு வருஷமாகவே இந்த பிரச்சனை என்னமோ அதிமுகவுக்கு உள்ள போயிட்டு தான் இருக்கு. ஆனா sengottaiyan அவர்கள் அதிமுகவை விட்டு வெளியே வரக்கூடிய அளவுக்கு எடப்பாடி அவரை வெறுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்காரு அப்படிங்கிறது இப்ப இன்னைக்குதான் தமிழக மக்கள் எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. இதை கேள்விப்பட்ட தமிழக மக்கள் எல்லாருமே முக்கியமா அதிமுகவை விட்டு sengottaiyan அவர்கள், ஏன்னா எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிறவரு, அதிமுகவின் பழம்பெரும் மூத்த தலைவர் அவரு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மூத்த தலைவர் நிச்சயமா அதிமுகவை விட்டு வெளியே வருவாரு அப்படின்னு யாருமே சத்தியமா எதிர்பார்க்கல. அப்படியே அவரு வெளியே வந்தா கூட தமிழக வெற்றி கழகத்துல இணைவாரு அப்படிங்கிறதும் யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம்தான். சோ sengottaiyan அவர்கள் vijay அவர்களை பார்த்து கட்டி தழுவி தற்போது தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்கிறத தொடர்ந்து தற்போது அதிமுக அவங்க முதல் ஆளா ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா sengottaiyan அவரை தொடர்ந்து ஒரு மட்டம் தட்டக்கூடிய ஒரு இடத்துலதான் தொடர்ந்து எடப்பாடி அவர் இருந்தாரு. அதாவது அவருடைய அந்த தலைமை தான் தான் அதிமுகவின் தலைவர் அப்படிங்கிற அந்த பின்பத்தை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுல தான் தொடர்ந்து எடப்பாடி இருந்தாரு. sengottaiyan என்னதான் மூத்த தலைவராக அவர் இருந்தாலும் அவரை வளர விடாம தலைமையை தொடர்ந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ள வச்சுக்கணும் அப்படின்னு தான் எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. ஸோ இந்த நேரத்தில் தான் இனிமேலும் நம்ம தாமதிக்க கூடாது அப்படின்னு sengottaiyan அவர்கள் vijay அவர்கிட்ட போய் இணைஞ்சிருக்காரு. இது கண்டிப்பாக அதிமுக கட்சிக்கு உள்ளேயே எடப்பாடி அவருக்கு அவருடைய இமேஜ், அவருடைய அந்த இடத்தை குறைக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் நிச்சயமாக எடப்பாடி அவரை பொறுத்த வரைக்கும் பார்க்கப்படுது. முக்கியமா இந்த இடத்துல திமுக அவங்களும் ரொம்ப பெரிய அளவுல sengottaiyan அவர் போனதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு அதிருப்தியில இருக்காங்க. அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவுல அதிருப்தியில இருக்கக்கூடிய ஒரு நபராக sengottaiyan இருந்திருக்காரு. அதிமுகவை விட்டு வெளியே போய் தமிழக வெற்றி கழகத்துல இன்னைக்கு இணைஞ்சிருக்காரு. இதே மாதிரி தான் திமுகவுல கூட ஒண்ணுல ரெண்டு பேர்ல இல்ல நிறைய பேர் இருக்காங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் அதிருப்தியில இந்த கட்சியை விட்டு நம்ம போயிடலாமா, கட்சியில இருக்கிற வரைக்கும் சம்பாதிக்கவும் முடியல, மதிப்பும் இல்லை, பெயரும் இல்லை அப்படின்னு அதிமுக மாதிரியே அங்க திமுகவிலையுமே அதிருப்தியில இருக்கக்கூடியவங்க ஒண்ணு ரெண்டு பேர் இல்ல, எண்ணற்ற பேர் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது திமுகவுல நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச முகங்களாக தான் மட்டும்தான் நம்ம எல்லாருக்குமே நிறைய பேர் தெரியும். ஆனா தெரிஞ்ச முகங்களாக இல்லாம அங்க மாவட்ட அளவுல வேலை பண்ணக்கூடியவங்க, ஊராட்சி அளவுல வேலை பண்ணக்கூடியவங்க அப்படின்னு திமுக கட்சிக்கு உள்ளேயே அதிருப்தியில இருக்கிறவங்க நிறைய பேர் நிறைய பேர் இருக்காங்க. இந்த அஞ்சு வருஷத்துல திமுக கட்சியில இணைஞ்சு நம்ம என்ன சுகத்தடா கண்டுட்டோம் அப்படின்னு அதிருப்தியில திமுக கட்சிக்கு உள்ளேயே நிறைய பேர் இருக்காங்க. இப்ப அதிமுகவுல sengottaiyan அவர்கள் மூத்த தலைவர் அவரே இறங்கி வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்கிறது. இது நிறைய பேருக்கு அவங்க அவங்களுடைய அந்த உணர்வை தூண்டக்கூடிய ஒரு விஷயமாக தான் கண்டிப்பாக இருக்கு. ச்சே, sengottaiyan அவரே எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருந்தவர், அவரே அதிமுகவை விலகி போயிட்டாரு, நம்மளாம் என்னடா பெரிய விஷயம் அப்படின்னு இன்னும் sengottaiyan அவரை மாதிரியே அதிருப்தியில திமுக மேலையாக இருக்கட்டும், அதே போல அதிமுகவாக இருக்கட்டும், இன்னும் பல கட்சிகளாக கூட இருக்கட்டும், அதிருப்தியில இருக்கிறவங்க எல்லாருமே அந்தந்த கட்சியை விட்டு வெளியே வந்து தற்போது vijay அவருடைய தமிழக வெற்றி கழகத்துல இணையறதுக்கான ஒரு வாய்ப்பு, அதற்கான ஒரு புள்ளியார் சுழியை தான் இன்னைக்கு sengottaiyan அவர்கள் போட்டு வச்சிருக்காரு. sengottaiyan அவர்கள் அதிமுகவை விட்டு தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்கிறது vijay அவருடைய இந்த அரசியல் பயணத்துல கண்டிப்பா அவருக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய ஒரு வெற்றி, ஒரு மைல்கல் அப்படிங்கிற மாதிரி தான் அரசியல் விமர்சகர்கள் sengottaiyan தற்போது தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்கிறது vijay அவர்களுக்கு கிடைச்ச ரொம்ப பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. ஏன்னா இப்போ sengottaiyan அவரை மாதிரியே இன்னும் நிறைய பேர் அடுத்து அடுத்து அடுத்துன்னு தமிழக வெற்றி கழகத்துல இணையத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே யாருமே வந்து தமிழக வெற்றி கழகம் கட்சியில கூட்டணி வச்சுக்கல, யாரும் வந்து சேரல அப்படின்னு ஒரு ரெட் மார்க் வைக்கக்கூடிய ஒரு கட்சி மாதிரி தான் தமிழக வெற்றி கழகம் கட்சி இப்ப வரைக்கும் இருந்தாங்க. ஆனா இப்ப அந்த நிலைப்பாடு அப்படியே தலைகளாக மாறி தமிழக வெற்றி கழகத்துல கூட இப்ப எம்ஜிஆர் ரசிகனாகவும் தொண்டனாகவும் இருந்த பழம்பெரும் மூத்த தலைவர் sengottaiyan வந்து இணைஞ்சிருக்காரு. இது அதிமுகவுக்கு விழுந்த ரொம்ப பெரிய ஒரு அடியாக மட்டும் இல்லாம தற்போது திமுக அதே போல இன்னும் பல கட்சி எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. முக்கியமா தமிழக வெற்றி கழகம் அவங்களுக்கு இது ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்க்கப்படுது. சோ sengottaiyan அவர்கள் vijay அவர்களை பார்த்து கட்டிப்பிடிச்சு தற்போது தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்கிறத பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.